அன்பார்ந்த நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் நல்ல வளமும் நலமும் தந்து அருள அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் முப்பெரும் பெயர்ச்சிகளான சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்றன. பொதுவாக பார்க்க போனால் இந்த மூன்று பெயர்ச்சிகளால் 12 ராசிகளுக்கும் நல்ல பயன்களும் சில தடங்கலான சில பேக்வேர்டான பலன்களும் நடைபெற இருக்கின்றன, உண்டு பண்ணும். இது தவிர இந்த முப்பெரும் கிரகப் பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளும் மாற்றங்களும் மற்றும் அதிசய செயல்களும் தடைகள் தட்டுப்பாடுகளும் அனைத்து 12 ராசிக்காரர்களுக்கும் சிறிது சிறிது நடக்க செய்யும். இது பொதுவான 60% அமைப்பை உடைய பொது பலனே ஆகும். மற்றும் 40% பலன்களை நமது அவரவர்கள் ஜாதகப்படியே நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். மூன்று பெயர்ச்சிகளில் சனி பகவான் தனது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். குரு பகவான் அவர்கள் தனது ஒரு வருட நகர்வாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இது அவர்கள் ராசிக்கு உகந்தது போல் நற்பலன்களையும் மற்றும் சிறு சிறு தடங்கல்களையும் வேறுபாடுகளையும் உண்டு பண்ணும், சிறு சிறு தடைகளையும் உண்டு பண்ணும். இவ்வாறு இரு பெயர்ச்சியினால் பெரும் பயன் பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் முதலாவது இடத்தை பெறுவர் ரிஷப ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். 2 கடக ராசிக்காரர்கள், மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்கள் வருகின்றார்கள். துலாம் ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசிக்காரர்களும் இந்த மிகவும் பயன்பெறக்கூடிய 6 ராசிகளிலே வருகிறார்கள். மற்ற 6 ராசிக்காரர்களும் அதற்காக நன்மையை பெறமாட்டார்கள் என்று சொல்ல முடியாது. இவர்கள் ரேங்க் வைஸ், அடிப்படை வைஸ் பார்க்கும்போது இவர்கள் 6 பேரும் முதலிடத்தில் வருகிறார்கள். இவர்களுக்கு பின்பாக வரக்கூடியவர்கள் மற்ற 6 ராசிக்காரர்களாக மாறுகிறார்கள். இதில் அந்த மற்ற 6 ராசிக்காரர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு சிலருக்கு கண்ட சனியும், சிலருக்கு ஏழரை சனியும், சிலருக்கு அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் இவை போன்ற சில இடர்பாடுகள் வருவதால் அவர்கள் சற்று பின்தங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர்களுக்கு அந்த தடையை அந்த வாழ்க்கையில் செம்மைப்படுத்தவும் அவர்கள் சீராக செல்வதற்கும் உகந்ததாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஆகவே எந்த பயமும் கொள்ள வேண்டியதில்லை. இந்த பலன்கள் 2025 பிப்ரவரி மாதத்திலிருந்து நிகழ பெறும் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும்.
இந்த மூன்று பெயர்ச்சிகளிலும் இந்த கோள்களின் அதிகாரத்தை பெற்ற அதிக நாட்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் ஆட்சி செய்யக்கூடிய 4 கிரகங்களும் மாற்றமடைகின்றன. இதன் வாயிலாக சனி பெயர்ச்சியானது 29/3/2025 தேதி தங்களின் ராசியின் 4ஆம் இடத்திலிருந்து, அதாவது கும்ப ராசியிலிருந்து தங்களது 5ஆம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அதன் மூலம் தனது மூன்றாம் பார்வையாக தங்களின் 7ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக தங்களின் 11ஆம் இடத்தையும், 10ஆம் பார்வையாக தங்களின் 2ஆம் இடத்தையும் பார்வை செய்கின்றார். இந்த மாற்றத்தின் விளைவாக இந்த மூன்று இடங்களையும் சனி பகவான் பார்ப்பதால் பெரும்பான்மையான வகையில் நன்மைகளையே நடைபெறும். பொதுவாக சனி, ராகு போன்ற கிரகங்கள் 3, 6 மற்றும் 11ஆம் இடங்களில் அமைவதால் மிக தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தருவார்கள். தங்களின் 2ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்வை செய்வதால் பண வரவுகளில் சிறு சிறு தாமதங்களும் தடைகளும் ஏற்படும். பண பரிவர்த்தனைகளில் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுங்கள். யாரையும் எளிதில் நம்பி கையெழுத்திடுதல் மற்றும் வரவு செலவுகளில் ஈடுபடுவதை எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். புதிய தொழில் ஆரம்பிக்க இருந்தால் சிறு காலம் ஒத்தி போடலாம். தொழில் விஸ்தீரணம் செய்வதற்கு இது நல்ல நேரம். பிள்ளைகள் உடல் நலம், பிள்ளைகள் படிப்பு, திருமணம் போன்ற காரியங்களுக்கு அதிக நேரம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். மனைவியுடன் அல்லது கணவருடன் அனுசரித்து செயல்படுங்கள். கணவன் மனைவி உடல்நலம் கவனிக்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. சிறு சிறு உடல்நலக் கோளாறுகள் என்றால் உடனே சரிபார்த்து கொள்ள வேண்டியது. நீண்ட பாடங்களை நீண்ட நேரம் படிக்கும் பிள்ளைகளுக்கு அறிவுரை செய்து நல்ல ஓய்வெடுக்க செய்ய வேண்டியது. நீங்கள் பயணங்களை, நீண்ட தூர பயணங்களை தவிர்க்க வேண்டும். சிறு சிறு ஆலய தரிசனங்கள் மேற்கொள்ளலாம். குரு பகவான் தன் 5ஆம், 7ஆம் மற்றும் 9ஆம் பார்வையாக தங்களின் 12ஆம் இடம், 2ஆம் இடம் மற்றும் 4ஆம் இடங்களை பார்வை செய்வதால் சனி பகவானால் எவ்வாறு பெரிய பெரிய கஷ்டங்கள் ஏற்பட வேண்டும் என்று இருக்கின்றதோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் தங்களுக்கு தவிடு பொடியாக மாறி தங்களுக்கு நல்ல பண வரவையும் தந்து தங்களுக்கு மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவார்.
தங்கள் மகன் மகள் திருமணங்கள், வீடு மனை வாங்குதல், சொத்துக்கள் வாங்குதல் போன்றவற்றுக்கு எந்த தடையும் இருக்காது. பண வரவு வரும், அது அவ்வாறே செலவும் ஆகும். மகிழ்ச்சியாக நடைபெறும். ராகு கேது பெயர்ச்சியும் தங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதாக அமையவில்லை. மொத்தத்தில் விருச்சிக ராசி இவ்வளவு நாட்களாக அர்த்தாஷ்டம சனியின் கொடுமையில் இருந்தவர்களுக்கு அது மறைந்து நல்ல ஒரு வெளிச்சமான விடிவு காலம் அமையப் போகின்றது. இந்த நல்ல பெயர்ச்சியை ஆனந்தமாக கையாண்டு வாழ்வு சிறக்க செய்யுங்கள். இந்த வருடத்தின் முதல் 4 மாதங்கள் இந்த பெரிய பெயர்ச்சிகளால் பெரிய மாற்றங்கள் தெரியாது. இருந்தாலும் மே மாதத்திற்கு பின்பு 2025 மே மாதத்திற்கு பின்பு நீங்கள் தான் ராஜா. திடீர் அதிர்ஷ்டங்களை எதிர்பார்க்கலாம். வணக்கம், நன்றி.